ஒரு சிறிய ஊரில் இரண்டு சகோதரர்கள் வாழ்ந்தனர். அண்ணன் பணக்காரன், தம்பி ஏழை. ஒரு நாள் தம்பி கேட்டான், அண்ணா, எனக்கும் ஒரு பசு கொடு, நான் பால் விற்கணும். அண்ணன் சொன்னான், சரி, ஆனால் என் நிலத்தில் ஓராண்டு உழைக்கணும். தம்பி ஒத்துக்கொண்டான். ஓராண்டு முழுவதும் உழைத்து அவன் பசுவை வாங்கிக் கொண்டான். ஆனால் அண்ணன் மறுநாள் பசுவை திருப்பி கேட்டான். நீ பசுவிடம் பால் கறந்ததற்கும் பசுவிற்கும் சரியாகிவிட்டது என்றான். இருவரும் வாக்குவாதம் செய்து ஒரு புத்திசாலி மன்னரிடம் சென்றனர். மன்னர் சொன்னார், நான் மூன்று புதிர் கேட்கிறேன். யார் சரியான விடை சொல்கிறார்களோ பசு அவருக்கே. புதிர் ஒன்று, மனிதனுடைய வயிற்றை நிரப்புவது எது? புதிர் இரண்டு, மனிதனுக்கு மிக மகிழ்ச்சி தருவது எது? புதிர் மூன்று, அதிக வேகமாக செல்வது எது? விடைகளை நாளை வந்து சொல்லுங்கள் என்று சொன்னார் மன்னர். அண்ணன் சொன்னான், பன்றிக்கறி வயிற்றை நிரப்பும், பணம் மகிழ்ச்சி தரும், வேட்டை நாய் வேகமானது. மன்னர் சிரித்தார். அது எல்லாம் அபத்தம். பிறகு தம்பி வந்தான். அவன் அமைதியாக சொன்னான், வயிற்றை நிரப்புவது பூமித்தாய், அவள்தான் உணவைத் தருகிறாள். மகிழ்ச்சியை தருவது தூக்கம், அதிவேகமாக செல்வது சிந்தனை. மன்னர் ஆச்சரியப்பட்டார். சரியான விடை, பசு உனக்கே. அவர் கேட்டார், இந்த விடைகளை யார் சொன்னினார்? தம்பி சொன்னான், என் மகள் வெண்பா. மன்னர் நிலைத்தார். அவள் எவ்வளவு புத்திசாலி என்று பார்க்கணும். அவர் புதிராக கூறினார், இந்த வேக வைத்த முட்டைகளை கோழியிடம் வைத்து குஞ்சுகளாக பெற சொல்லு. வெண்பா சிரித்தாள். சரி, ஆனால் இதோ வேக வைத்த துவரையை விதைச்சு கோழி குஞ்சுகளுக்கு உணவு தயார் செய்ய சொல்லுங்கள் என்றாள். மன்னர் அதிர்ந்தார். அவளது அறிவை சோதிக்க அவர் மேலும் புதிர்களை சொன்னார். அவளும் தன் அறிவால் அனைத்திற்கும் நகைச்சுவையுடன் தெளிவுடன் பதில் சொன்னாள். இறுதியில் மன்னர் சொன்னார், வெண்பா, நீ உண்மையிலேயே மகத்தான அறிவுடையவள். குழந்தைகளே, நீங்களும் வெண்பாவைப் போன்று நல்ல சிந்தனையுடன் அனைத்து புதிர்களையும் எதிர்கொள்ளுங்கள். இதுபோன்ற கதைகளுக்கு நம்ம OndrumEllai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நீதி: அறிவு இருந்தால் வல்லமையும் பணமும் வந்து சேரும். அறிவுதான் மனிதனின் உண்மையான ஆடை.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.